அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற தமிழ் புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டில் கிரகங்களின் மாற்றம் காரணமாக பல ராசி வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த வருடம் பிறக்கும் நேரத்தில் கிரக நிலைகளின் அமைப்புப்படி மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலைகளின்படி தமிழ் புத்தாண்டு முதல் பலரது வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதத்தின் மத்தியில், அதாவது மே 1ஆம் தேதி குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மற்றும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு சென்று ராகுவுடன் இணையப் போகிறார். இந்த கிரகங்களின் மாற்றத்தினால் மேச ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி செய்கிறது, எந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கத்தில் கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இவர் உங்கள் ராசியில் மே மாதம் 15ஆம் தேதி வரை உங்கள் ராசியில் இருப்பார். இதன் காரணமாக சூரிய பகவானின் அருளால் உச்சக்கட்ட பலன்களை பெறப்போகிறீர்கள். நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவேறி மனதிற்கு திருப்தியை அளிக்கும். உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் வாய்ப்பு உண்டு. வேலை மற்றும் தொழில் ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு நீங்கள் ஜெயித்து முடிப்பீர்கள். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். எதிலும் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும். எதிர்ப்புகள் தானாக அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். உடல் நலத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளவும். வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்த்து வந்தால் உடல் மேன்மை பெறும். வரும் வாய்ப்புகளை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொண்டால் வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். பண வரவு வெளியில் சொல்லும்படி இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். புதிய பாதையில் பயணிக்கப் போகிறீர்கள். நீங்கள் அடுத்தவர் கூட செய்ய தயங்கும் காரியத்தை கூட தைரியமாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். மற்றவர்களை கவரும் திறமையுடைய நீங்கள் யாரிடமும் வீண் வாக்குவாதங்கள் செய்து உங்களுடைய தகுதியை இழக்க வேண்டாம். உங்களை சுற்றி இருப்பவர்களின் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ளவும். ஆனால் அதை பின்பற்றுவதும் பின்பற்றாததும் உங்களுடைய சுய சிந்தனையாக இருக்க வேண்டும்.
இந்த வருடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் கூடும். கொடுக்கல் வாங்கலில் அவசரம் காட்ட வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். புதியதாக ஏதேனும் செய்ய விரும்பினால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளுங்கள். சிலர் பூர்வீக இடத்தை விட்டு விலகி வேறு ஊருக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். தாயாரின் உடல்நிலை பாதிக்கும். கவனமுடன் பார்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே மோதல்கள் அடிக்கடி வரும். வாகனங்கள் அடிக்கடி பழுதாகும். விபத்துக்கள் வந்து போகும். வாகனத்தில் மெதுவாக செல்வது மிகவும் நல்லது. பல வருடங்கள் நெருங்கி பழகியவர்கள் இருந்தாலும் பண விஷயத்தில் கராராக இருங்கள். யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். மற்றவர்களுக்காக ஜாமீன் கேரண்டி கையெழுத்தும் போட வேண்டாம். அதே மாதிரி வீடு கட்டுற ஐடியா இருந்ததுன்னா பிளான் அப்ரூவல் இல்லாமல் வீடு கட்ட தொடங்காதீங்க. பட்டா இல்லாத இடத்த வாங்காதீங்க.
ஆடி மாதத்திற்கு பிறகு குடும்பத்தில் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும். மனம் அமைதி பெறும். இதுவரை இருந்த தடைகள் பிரச்சனைகள் குறையும். மனதில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதாரம் சமநிலையில் இருக்கும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்களால் ஆதாயம் உண்டு. உற்றார் உறவுகளிடம் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கும். புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனை இருந்தாலும் அதனை எதிர்கொள்ளும் ஆற்றல் உண்டு. உங்களுக்கு தொடர்பில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். வாகன பயணங்களில் கவனம் தேவை. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வெளியிடங்களில் உங்கள் கருத்துக்களை கூறும்போது நிதானமாக யோசித்து பேசுவது நல்லது. எதிரிகளின் பலம் குறையும். திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். சற்றும் எதிர்பார்க்காத வகையில் பல நற்பலன்கள் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க முடியும். அடுத்தவருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் மத்தியில் உங்களது மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில், அதாவது தை மாதத்திற்கு பிறகு, குடும்ப பிரச்சனைகளில் விட்டு கொடுத்து போவது மிகவும் நல்லது. பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளை தவிர்க்கவும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பயணங்களால் நன்மை உண்டாகும். வீடு வாகனத்தை சரி செய்து மீண்டும் பயன்படுத்த முடியும். குலதெய்வத்தை வழிபட்டு அவர்களின் அருளை பெற முடியும். எதிரிகளால் பிரச்சனை இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இரவு நேர பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்திலும் முன் எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிகவும் நல்லது. வீண் பேச்சுகளை குறைத்து காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும். அடிக்கடி பயணங்களால் வீண் செலவு உண்டாகும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். வரவை விட செலவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வேறு வீட்டிற்கு மாற்றலாகி செல்லக்கூடும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக மருத்துவ செலவுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். அடுத்து இந்த தமிழ் புத்தாண்டு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வருடம் எதிர்பாராத விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. வரவு செலவுகளில் முடிந்த வரையில் கவனமாக இருப்பது நல்லது. பெரியோர்களின் உதவியால் நீங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஈடுபடுறவங்க இப்போ முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் மாறி உங்ககிட்டயே ரிட்டர்ன் வந்துடுவாங்க. புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு மதிப்பு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. பெண்களின் நிலையில் உயர்வு உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். குடும்பம் பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்ய முயற்சிக்கும் ஆண்களுக்கு நல்ல வேலை கிடைத்து வருமானம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு ஏற்படும். இதுவரையில் தடைப்பட்டு வந்த முயற்சிகள் இனி வெற்றியாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். உங்கள் மனதை வாட்டி வந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். சில பரணி நட்சத்திரக்காரர்கள் புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவார்கள். அடுத்து கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்கள், இந்த வருடம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான வருடம் என்றே சொல்ல வேண்டும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இதுவரையில் தடைப்பட்ட முயற்சிகள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். மற்றவர்கள் முன்பாக உங்கள் ஆளுமை திறன் வெளிப்படும்.
உங்களுக்கு இதுவரையில் உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். புதிய இடம், சொத்து வாங்கும் முயற்சி நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். பெண்களின் வாழ்க்கையில் இந்த வருடம் யோகமான வருடமாக இருக்கும். வெளி வட்டாரத்திலும் குடும்பத்திலும் செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். குலதெய்வ அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வேண்டி வந்தால் நன்மை அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.